இப்போ நெல் தான் வந்து பயிர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம்.
ஆமாம்.
அப்புறம் பூ வகை பயிர்கள் வந்து இந்த பகுதியில் வந்து பண்ணுது. அதுதான் வந்து இங்கே பண்ணிட்டு இருக்கிற பிரதான பயிர். அதே மாதிரி இப்போ ரெண்டே ரெண்டு விஷயத்தை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். நிறைய விஷயம். அதனால் உங்களுக்கு வந்து நாங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் சில விஷயங்கள்லாம் சொன்னோம்னா நல்லா இருக்கும். இது வந்து உங்களை வந்து நாங்கள் எங்கள் கூட அறிமுகப்படுத்துறதுக்கான ஒரு மீட்டிங் தான். இது வந்து என்னன்னா, இப்போ பயிர் பண்ணியிருக்கக்கூடிய நெல் பயிர் இதிலே வந்து பயன்படுத்தியவர்கள் பயன்படுத்தாதவர்கள் அப்படின்னு இருக்கு. இந்த பயன்படுத்துறதுக்கும் பயன்படுத்தாததுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். வந்து நீங்கள் வந்து 10வது நாளில் ஜிங்க் சல்பேட்டோட அல்லது யூரியாவோட கலக்கி, இது எதுக்காகனா ஃபஸ்ட்டு வந்து ஆரம்ப நிலையில பயன்படுத்தி இது பயன்படுத்துறவங்களுக்கும் பயன்படுத்தாதவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, ஏக்கருக்கு 4.